Welcome to Gokul Thulasi viewers. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி வரகு அரிசி கிச்சடி. அதுக்கு ஒரு டம்ளர் வரகு அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 2 நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு 2 சின்ன தக்காளியாக 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம், பட்டை, கம்மல்காய், பட்டை, ஜாதிபத்திரி, ஒரு கருவாப்பட்டை, கொஞ்சம் சோம்பு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிக்கிறேன். நெய் காயட்டும். நெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த வாசனை பொருளெல்லாம் போடணும் தாளிக்கிறதுக்கு. ஒரு 4 முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். இது காயட்டும். இப்போ எடுத்து வச்ச வெங்காயத்தை போட்டுக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். எடுத்து வச்ச தக்காளியும் போட்டுக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் குழைய வேகட்டும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு எந்த டம்ளர் நம்ம எடுத்தோனோ அந்த டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றினுக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கெல்லாம் இந்த வரகரிசியை நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த வரகரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 2-3 தண்ணி ஊற்றி கழுவணும். ஏன்னா கொஞ்சம் அழுக்கு வரும் அதில். அதனால் 2-3 தண்ணி வெள்ளை ஆகுது வரைக்கும் நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு நல்லா போட்டு நல்லா வேகட்டும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுக்கிறேன். மேலாக்க போட்டுக்கிறேன். போட்டு கொஞ்சம் மூடி வச்சிடுறேன். பாருங்க, வரகரிசி கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க.
கிண்ணத்தில் பரிமாறிட்டு காட்டுறேங்க. பாருங்க, வரகரிசி கிச்சடி ரெடி. அதுக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.